Hello friends, good evening. கோடை காலம் ஆரம்பிச்சிருச்சு. வெயிலோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. பசங்களுக்கு வந்து +2 எக்ஸாம் வந்து இன்றைக்கி தொடங்கிடுச்சு. அவங்கள வந்து நம்ம ஹெல்த்தியாக பார்த்துக்கணும். இந்த வெயிலில் வந்து அவங்க எக்ஸாம் எழுதும் போது மயக்கம் வரும், வேர்த்து வேர்த்து விடும், ரொம்ப டயர்ட் ஆகிடுவாங்க. ஆனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரூட்ஸ் கொடுக்கணும். +2 எக்ஸாம் நடக்கிறதுனால நம்ம குட்டீஸ்க்கெல்லாம் மத்தியானம் தான் ஸ்கூலு. மத்தியானம் வெயிலில் போகிறாங்க. அவங்க வந்து அதிகமாக தண்ணியும் குடிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போல்லாம் குட்டீஸ்க்கு வந்து ஸ்நாக்ஸே வாங்கி தர்றதில்ல, எதுவுமே செய்கிறதும் இல்லை ஈவினிங்கில். அதனால் இன்றைக்கி வந்து நான் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், கொஞ்சம் ஏதாவது ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வாங்க, அவங்க ஸ்நாக்ஸ் வச்சு அனுப்பலான்னு. மத்தியானம் ஸ்கூலுக்கு போனாலும் ஈவினிங் ரொம்ப லேட்டாக தான் வருவாங்களாம். 5 o'clock வரைக்குமே கிளாஸ் இருக்குமா. அதனால தான் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் அங்கே ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போகலாம். மற்றபடி எள் உருண்டை, கடலை உருண்டை அது எடுத்துகிட்டு போகலாம். பிஸ்கட்டு, இந்த மாதிரி காரம் ஐட்டம், சிப்ஸ் ஐட்டம், மிக்சர் ஐட்டம்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதனால தான் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வாங்க, ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி இந்த ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நீங்களும் அந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச ஃப்ரூட்ஸை பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுங்க. நம்ம ஏரியாவில் கிடைக்கிற பப்பாயா, கொய்யா, தர்பூசணி இந்த மாதிரி எது கிடைக்குதோ, நம்மளால் எது வாங்க முடியுமோ அதை வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். அப்போ தான் அவங்களுக்கு வெயிலோட தாக்கம் அதிகமாக தெரியாமல் இருக்கும். இந்த ஃப்ரூட்ஸில் உங்களுக்கு எந்த ஃப்ரூட் பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து லிச்சியா, நானே இன்றைக்கி தான் பார்த்தேன். இதெல்லாம் நான் சாப்பிட்டதில்ல, ஒன்றே ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. இது ஓடு மாதிரி இருக்குது. இதை உரிச்சிட்டா உள்ளே வந்து திராட்சை உள்ளே இருக்கும்ல, சதை அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு உள்ளே வந்து விதை வந்து நல்ல பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் கொய்யாப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. 3 கொய்யா வாங்கிட்டு வந்தாங்க. நான் ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டேன். ஸ்கூல் விட்டுலேருந்து வந்தோடனே எனக்கே ரொம்ப பசி. நான் அல்சர் அதிகமாக இருக்கிறனால காஃபியை விட்டுட்டேன். காஃபியை வந்து என்னால் விடவே முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஈவினிங் வந்தோடனே ரொம்ப பசிச்சுது. நான் வந்து ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டேன். வாழைப்பழம் 3ல் 1 தம்பி சாப்பிட்டாரு, 4 இருந்தது, தம்பி 1 சாப்பிட்டாரு, மீதி 3 இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு உங்களால் முடிஞ்ச ஃப்ரூட்ஸ் வாங்கி கொடுங்க. எங்களாலேயே வாங்கி கொடுக்க முடியல. இன்றைக்கி ரொம்ப கம்பல் பண்ணி வாங்கிட்டு வர சொன்னேன். பாவம் பசங்க வெயிலில் போகிறாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனேன். அதனால தான் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து ஒரே நாள் நம்ம கொடுக்க போகிறதில்ல. டெய்லி ஒரு ஃப்ரூட் வந்து நம்ம கொடுப்போம். எது வந்து சீக்கிரம் வீணாகிடுமோ அதை ஃபஸ்ட்டு கொடுப்போம். இப்போ நாளைக்கு வந்து கிரேப்ஸ் கொடுக்கலாம். அப்புறம் இந்த லிச்சி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாமா, லிச்சி ஒரு நாள் கொடுத்து அனுப்பலாம். அப்புறம் கொய்யாப்பழம், ஆளுக்கு ஒரு கொய்யாப்பழம் ஒரு நாள் கொடுத்து அனுப்பலாம். இது வந்து மாதுளம்பழம் இருக்கும், ஒரு 2-3 நாளைக்கு இருக்கும், இதை ஒரு நாள் கொடுத்து அனுப்பலாம். இந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கேன். இவ்வளோ காசு போட்டு எங்களால் வாங்க முடியாது சொல்லாதீங்க. உங்கள் ஊரில் உங்களால் எந்த பழம் வாங்கணுமோ அந்த பழத்தை வாங்கி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.